ஹாய் காய்ஸ், நம்ம கிச்சனில் இன்னைக்கு என்னன்றது பார்க்கலாம்.
சிறுபருப்பு தயிர் இட்லி தான் பண்ண போகிறோம். அதுக்கு என்ன எடுத்து வச்சுருக்கேன்னா, சிறுபருப்பு ஒரு கப்பு ஊற வச்சுருக்கேன். ரவா முக்கால் கப்பு எடுத்திருக்கேன், அதிலே போட்டுக்கலாம். ஏன் பேச இப்போ வந்து அவலும் ஒரு கப்பு எடுத்திருக்கேன், அதையும் இதில் போட்டுக்கலாம்.
1
இப்போ தயிர் வந்து நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். நான் ஃபஸ்ட்டு ஒரு கப்பு போட்டுறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து தண்ணியாக போயிட்டுனா ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் தயிர் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். இப்போ இது பத்தலை, இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ 2 கப்பு தயிர் போட்டுக்கலாம் நம்ம. இது ஒரு 10 நிமிஷம் ஊறணும். அப்புறமா தான் நம்ம அரைக்க போகிறோம் இதை.
3 2
தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஊற வச்சிடலாம் ஒரு 10 நிமிஷம். இப்போ நம்ம வந்து இதை வந்து 10 நிமிஷம் ஊற வச்சுருந்தோம். இப்போ நல்லா ஊறிடுச்சு. இந்த டைமில் கொஞ்சம் இஞ்சி பச்சை மிளகா இது கூட சேர்த்துக்க போகிறோம். இப்போ நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம் இதை. இப்போ வந்து நெய் தடவிக்கலாம் தட்டில். நெய் கட்டியாக இருக்கும். இப்போ இந்த மாவில் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கோல்டு வின்னர் தான் ஊற்றிருக்கேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். எங்கிட்ட தட்டு இல்லாததுனால நாங்கள் இட்லி தட்டை கவுத்து போட்டுறோம். இப்போ வந்து நம்ம அந்த மாவை அரைச்சி வச்ச மாவை இதில் ஊற்றிடலாம். ஃபுல்லாக எல்லாத்தையுமே ஊற்றிடலாம். நல்லா ஈவனாக தட்டிடலாம். இப்போ நம்ம இது மேலே வச்சுட்டு போகிறோம். ஒரு 20-25 நிமிஷம் வேகட்டும். இது பார்த்தீங்கன்னா வெந்துச்சான்னு பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம் இதை. இது வந்து பீஸ் போட்டுக்கலாம் அப்படி. இது வந்து தாளித்து கொட்ட போகிறோம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிச்சிச்சு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். ஜீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். பெருங்காயம் கொஞ்சமாக போட்டுக்கலாம்.
தாளிச்சிட்டு இது மேலே கொட்டிடலாம். இப்போ நம்ம அதை எடுத்துடலாம் இட்லியை.
இதை ஆற வச்சு எடுங்க, அப்போ தான் உங்களுக்கு நல்லா புசு புசுன்னு வரும்.
சிறுபருப்பு தயிர் இட்லி ரெடி ஆகிட்டு வாங்க சாப்பிட்லாம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நம்ம சேனலோட நேம் பார்த்தீங்கன்னா சம்யு கிச்சன் மாற்றியாச்சு. எல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுருங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம அக்னீஸ்வரன் கிச்சன் இருந்தது இல்லையா, ஸோ அதனால் அது வந்து டைப் பண்ணாலும் வரல அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ஸோ அதனால் வந்து நம்ம வந்து சம்யு கிச்சன்ட்டு ஈஸியாக நேம் மாற்றிருக்கோம். ஸோ சம்யு கிச்சன்ற நேமில் தான் வந்து வீடியோ எல்லாமே வரும். மறக்காமல் எல்லாம் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.